ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான கண்களுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய கண்மை தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரையை தாங்க பயன்படுத்தி கண்மை செய்ய போகிறோம். இதை தான் வந்து நம்ம கீரைகளின் ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா சிகப்பு கலர்லேயும் பச்சை கலர்லேயும் கிடைக்குங்க. இது வந்து எங்கள் தோட்டத்தில் நிறைய நட்டு வச்சேன். நல்லா ஈஸியாக வந்துடுச்சு. நல்லா தள தளன்னு இருந்தது. நம்ம அதை கொஞ்சம் பறித்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. அது கூடவே பன்னீர் ரோஸ் இதழ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு சோத்துக்கத்தாழை மடல். நம்ம கொஞ்சமாக ஒரு திரி தான் செய்ய போகிறோம் பாருங்கள். சின்னதாக ஒரு காட்டன் துணி மெலிசாக எடுத்துக்கிட்டேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருந்தேங்க. இந்த நம்ம இந்த மூணுத்தையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டோம். எதுன்னா பொன்னாங்கண்ணி கீரை, சோத்துக்கத்தாழை, ரோஜா இதழ் மூணுத்தையும் போட்டு நல்லா அரைச்சி அந்த ஜூஸ்லேயே அதை டிப் பண்ணி நிழல்லே காய வச்சுட்டேங்க. நல்லா காஞ்சிடுச்சு. இதில் எல்லா சாரும் இருக்குது. நம்ம ஃபில்டர்லாம் பண்ணலை பாருங்கள். அதை திரி மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கிறேங்க. அதை அகல் விளக்கில் வச்சு விளக்கெண்ணெய் ஊற்றி ஏற்ற போகிறோங்க. ஏற்றி ஒரு மூணு டம்ளர் வச்சுட்டு நல்லா திக்கான தட்டு சில்வர் பிளேட் எடுத்துக்கிறேங்க சுத்தமாக. அதில் வந்து அடிப்பகுதியில் நம்ம விளக்கெண்ணெய் தடவிடணுங்க. தடவிட்டு இந்த மூணு டம்ளருக்கு நடுவில் இந்த விளக்கை ஏற்றி வைக்க போகிறேன். வச்சுட்டு இந்த பிளேட்டை வச்சுட்டு லேசாக சூடான உடனே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா பிளேட் வந்து நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஹீட் ஆகிடும். பாருங்கள், நான் அது மாதிரி தாங்க செய்ய போகிறேன். செய்கிறதுக்கு முன்னாடி இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து கண்களுக்கு குளிர்ச்சியை தருதுங்க. ஏன்னா இப்போ நிறைய சிஸ்டம் மொபைல் பார்த்து தான் பிள்ளைங்களும் படிக்கிறாங்க. இது போல் மை செய்கிறத நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு கண்ணுக்கும் இட்டு விடலாம், திருஷ்டி பொட்டாவும் வைக்கலாங்க. ரொம்பவே கொஞ்சம் சுத்தமாக தாங்க செய்கிறோம். அந்த துணியும் சுத்தமாக இருக்குது. நம்ம விளக்கெண்ணெயில் தான் இந்த விளக்கு ஏறி அப்படியே ஹீட் ஆகுது பாருங்கள். பொன்னாங்கண்ணி கீரையில் பார்வை திறன் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம இந்த கீரையை யூஸ் பண்ணால் ஜூஸாகவோ கூட்டாகவோ பொரியலாகவோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் மையாக கூட ரெடி பண்ணி கொஞ்சமாக வச்சு விடலாங்க. ரொம்ப நல்லது இது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் பண்ணுறேன். பாருங்கள், நிறைய இந்த பொன்னாங்கண்ணி கீரை கண் பார்வை மேம்படுதுன்னா இன்றைய காலகட்டத்தில் படிப்பு எல்லாமே சிஸ்டமும் மொபைலுமா ஆயிடுச்சு. பார்க்காம இருக்கவே முடியாது. ஆனால் நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை பண்ணி தாங்க ஆகணும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா கொதிக்க வச்சு வெங்காயம் போட்டு பூண்டு போட்டு பச்சை மிளகாயோடு சேர்த்து சூப்பாகவும் கொடுங்க. கூடவே கண் பயிற்சியும் கற்றுக் கொடுத்தா கண் பார்வை திறன் மேம்படும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் அதை படிச்சிருக்கேன். படித்ததால் தாங்க சொல்கிறேன். பாருங்கள், பிளேட்டை வச்சுட்டோம். அதில் கொஞ்சம் சூடான உடனே தண்ணி ஊற்றலாங்க. நல்லா ஹீட் ஆகிடும். நல்லா அந்த விளக்கு எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. நல்ல லேயர் லேயராக நமக்கு கண்மை கிடைக்குதுங்க. நம்ம சுத்தமான விளக்கெண்ணெயை தாங்க அந்த விளக்கில் ஊற்றிருக்கேன். செக்கில் ஆடின விளக்கெண்ணெய் வாங்கி ஊற்றிருக்குங்க. ரொம்ப சிம்பிள் டெக்னிக் தாங்க. இதை எல்லாருமே செய்து பார்க்கலாம். மூணு டம்ளர் நம்ம அடுப்பு மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ஏன்னா நம்ம அடுப்பெல்லாம்னா கொஞ்சம் ஆல்ரெடி அழுக்கெல்லாம் இருக்கும். இது நல்ல சுத்தமான கிளாஸு கழுவிட்டு வச்சுருக்கோம். நம்ம ஈஸியாகவும் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் அதுலேயும் கொஞ்சம் விளக்கெண்ணெய் லைட்டாக தடவிட்டேன். ஏன்னா அதில் படிகிறதையும் நம்ம கலெக்ட் பண்ணிக்கலான்னு ரொம்ப கொஞ்சமாக தான் கிடச்சிது. நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தடவை திரி ரெடி பண்ணிட்டா ஏற்றி இது மாதிரி எடுத்தால் கொஞ்சம் நிறைய வரும். எனக்கு கொஞ்சமாக தான், அதுவும் சென்டரில் நல்லா பவுடர் ஃபார்ம்லேயே கிடச்சிது. அதை நம்ம விளக்கெண்ணையோடு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நான் விளக்கெண்ணெய் தடவினதால் ஓரத்தில் மை மாதிரியே இருந்தது. அதை பட்ஸில் வச்சு என் கையில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதே போல் சிம்பிள் டெக்னிக்கில் பொன்னாங்கண்ணி கீரை உங்கள் வீட்டில் இருந்தாலோ இல்லை வாங்கியோ இதே போல் செய்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நமக்கு வந்து இது கீரைகளின் ராஜான்னு பேர் வச்சுருக்காங்க. இது சமையலுக்கும் சூப்பர், பட் கண்மை செய்கிறப்பையும் ரொம்ப நல்லா வருதுங்க. அந்த தண்ணியை தூக்கி கொட்டிட்டோம். நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். ரிவர்ஸில் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நமக்கு மை கிடச்சிருக்கு. நம்ம திடீர்னு எங்கேயாவது வெளியில் போனால் கூட இது கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி வச்சதை நமக்கு அங்கங்கே நரை முடியெல்லாம் தெரிஞ்சதுன்னா கூட லைட்டாக பட்ஸால் டச் பண்ணிவிட்டு கையில் ஒட்டாத இருக்க டிஷ்யூவால் க்ளீன் பண்ணிவிடுங்க. அது நம்ம டை பண்ண மாதிரியே தெரியாது பாருங்கள், எவ்வளோ பிளாக்காக இருக்குது. இது சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு புருவம், கன்னத்தில் அந்த மாதிரி திருஷ்டி பொட்டாவும் வைக்கலாங்க. நல்லா இருந்தது இது பாருங்கள். நான் என் கையில் வச்சுருக்கேன். நல்லா புருவத்துக்கு நீங்களே உங்களுக்கு புருவத்தில் முடி இல்லைன்னா ஐப்ரோ பென்சிலால் இந்த மையை தொட்டு நைட்டில் இட்டுக்கோங்க. விளக்கெண்ணையோடு சேர்ந்து இருக்கிறதால நாளடைவில் கொஞ்சம் முடி இருக்கிற மாதிரி தெரியும் பாருங்கள். நானும் இது ஒரு நாலஞ்சு நாளாக இட்டுக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக சிம்பிளாக செய்கிற விஷயங்க. நீங்களும் செய்து பாருங்கள் இந்த கண்மையை. பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை க நம்ம நம்ம என்ன கீரை கண்ணுக்கு நல்லதோ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த ஜூஸை தாங்க பயன்படுத்த போகிறோம். டிப் பண்ணி சுத்தமான காட்டன் திரி, ஒரு காட்டன் துணியை ஓரமாக கிழித்து நல்லா அழகாக சுத்தமாக துவைச்சிட்டு இது மாதிரி பண்ணியிருக்கேங்க. நீங்களும் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் பொன்னாங்கண்ணி கீரை கண்மையை நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.